ஆயில் புல்லிங் அது எப்படி பண்ணுறது? காலையில் எழுந்ததும் எதுவும் சாப்பிடாமல் இதயம் வளத்தை வாயில ஊத்தி நல்லா கொப்பளிக்கணும். அப்புறம் அதை துப்பிடணும். இதுதான் ஆயில் புல்லிங்.
இதயம் oil pulling, very simple, very effective.
வணக்கம், செய்திச் சுருக்கம்.
ட்ரம்பை சந்திக்கும் மோடி, கிடைக்கப் போகும் சிறப்பு. அமெரிக்க பயணம் அதிகாரப்பூர்வ அறிவிப்பு. அமெரிக்க அதிபராக ஜனவரி 20ஆம் தேதி டொனால்டு ட்ரம்ப் பதவியேற்றார். 27ஆம் தேதி பிரதமர் மோடியுடன் அதிபர் ட்ரம்ப் தொலைபேசியில் பேசினார். அப்போது உலக அமைதி மற்றும் பாதுகாப்பை உறுதி செய்ய ஒருங்கிணைந்து பணியாற்றுவது என இரு தலைவர்களும் தீர்மானித்தனர். இரு நாடுகளிடையே வர்த்தகம், தொழில்நுட்பம் மற்றும் இராணுவ உறவை வலுப்படுத்தவும் முடிவு செய்தனர். இரு நாட்டு மக்களின் பரஸ்பர நன்மையை கருத்தில் கொண்டு இணைந்து செயல்படுவோம் என பிரதமர் மோடியும் ட்வீட் போட்டார். இந்த உரையாடலின் போது அமெரிக்காவுக்கு வருகை தர வேண்டுமென மோடிக்கு ட்ரம்ப் அழைப்பு விடுத்தார். மோடியுடனான தொலைபேசி உரையாடலுக்கு பிறகு வெள்ளை மாளிகையில் ட்ரம்ப் பேட்டியளித்தார். அப்போது அநேகமாக பிப்ரவரி மாதம் பிரதமர் மோடி வெள்ளை மாளிகை வருவார் என ட்ரம்ப் கூறினார். மோடியின் அமெரிக்க பயணத்தை ட்ரம்பே உறுதி செய்த நிலையில் தேதி உறுதி செய்யப்படாமல் இருந்தது. மோடி அமெரிக்கா செல்லும் தேதிகள் குறித்த அதிகாரப்பூர்வ அறிவிப்பை இன்று மத்திய வெளியுறவு அமைச்சகம் வெளியிட்டுள்ளது. பிரதமர் மோடி பிப்ரவரி 12, 13 ஆகிய 2 நாட்கள் அமெரிக்காவில் அரசுமுறை பயணம் மேற்கொள்ள உள்ளார் என வெளியுறவுத்துறை செயலாளர் விக்ரம் மிஸ்ரி கூறினார். அதிபராக டொனால்டு ட்ரம்ப் பதவியேற்ற பிறகு பிரதமர் மோடி அமெரிக்கா செல்வது இதுதான் முதல் முறை. இரண்டாவது முறை அதிபராக ட்ரம்ப் பதவியேற்ற பிறகு முதலில் அவரை சந்திக்கும் உலக தலைவர்களில் பிரதமர் மோடியும் ஒருவர் என்ற சிறப்பை பெறுகிறார் எனவும் விக்ரம் மிஸ்ரி கூறினார். பாம்பன் ரயில் பாலம் 11இல் திறப்பு, விழா மேடைக்கான பணிகள் ஜரூர், பிரதமர் மோடி பங்கேற்பு. ராமநாதபுரம் மாவட்டம் ராமேஸ்வரம் மண்டபம் இடையே பாம்பன் கடலில் இருந்த பழைய தூக்கு பாலத்தில் தொழில்நுட்ப கோளாறு ஏற்பட்டதால் புதிய பாலம் அமைக்க முடிவு செய்யப்பட்டது. 2023இல் பழைய பாலத்தில் ரயில் சேவை நிறுத்தப்பட்டு ரூபாய் 550 கோடியில் பாம்பன் கடலில் புதிய இரட்டை வழித்தட மின்சார ரயில் பாலம் அமைக்கும் பணி துவங்கியது. 2024 இறுதியில் பணிகள் நிறைவடைந்தன. கடந்த 31ஆம் தேதி புதிய ரயில் பாலத்தில் 18 காலி பெட்டிகளுடன் எக்ஸ்பிரஸ் ரயில் 60 கிலோமீட்டர் வேகத்தில் இரு மார்க்கத்திலும் இயக்கி சோதனை நடத்தினர். தூக்கு பாலமும் பரிசோதிக்கப்பட்டு ஒத்திகை பார்க்கப்பட்டது. பல கட்ட ஆய்வுக்கு பிறகு புதிய பாம்பன் ரயில் பாலம் திறப்பு விழா வரும் 11ஆம் தேதி நடக்கவுள்ளது. திறப்பு விழாவுக்கான மேடையை பஸ்கள் செல்லும் பாம்பன் பாலத்தில் அமைப்பது பற்றியும் தெற்கு ரயில்வே அதிகாரிகள் இன்று ஆய்வு செய்தனர். புதிதாக அமைக்கப்பட்டுள்ள பாம்பன் ரயில் நிலையம் மற்றும் தூக்கு பாலத்தையும் அதிகாரிகள் ஆய்வு செய்தனர். பாம்பன் ரயில் நிலையத்திலிருந்து கடல் பாலம் வரைக்கும் டிராலியில் சென்றும் நடந்து சென்றும் ரயில் பாதையை ஆய்வு செய்தனர்.
பாம்பன் புதிய பால திறப்பு விழாவில் ரயில்வே அமைச்சர் அஸ்வினி வைஷ்ணவ், தமிழக அமைச்சர்கள் பங்கேற்பது உறுதி என ரயில்வே அதிகாரிகள் கூறினர். பிரதமர் மோடி திறப்பு விழாவில் பங்கேற்பாரா என கேட்டதற்கு அது இன்னும் உறுதி செய்யப்படவில்லை என அதிகாரிகள் கூறினர். திறப்பு விழாவுக்கான முன்னேற்பாடு பணிகள் 2 நாளில் முடியும். விழாவில் பிரதமர் மோடி நேரடியாக கலந்து கொள்ள முடியாத பட்சத்தில் வீடியோ கான்பரன்ஸ் மூலம் அவர் பாம்பன் பாலத்தை திறந்து வைத்து ரயில் சேவையை துவக்கி வைப்பார் என அதிகாரிகள் கூறினர்.
பொதுவாக வந்து ஒவ்வொரு பள்ளிக்கூடத்துலையும் நம்ம வந்து இந்த மாணவர் மனசு பெட்டின்னு வச்சிருக்கிறோம். இருந்தாலும் சில நேரத்தில் நீங்கள் சொல்கிற மாதிரி பிள்ளைகளுக்கான ஒரு பய உணர்வு காரணமாக வெளியில் சொல்லாமல் கூட இருக்கக்கூடிய சூழ்நிலை இருக்கிறதுனால தான் ஒவ்வொரு ஸ்கூல்லையும் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி கவுன்சிலிங் கொடுக்கணும். நம்ம RBSK scheme மூலமாக ஒரு 800க்கும் மேற்பட்டிருக்கிற டாக்டர்ஸ் ரவுண்ட்ஸில் இருந்துகிட்டே இருப்பாங்க. அதையும் மீறி இந்த மாதிரி நடக்கும் பொழுது இது வன்மையாக இது கண்டிக்கக்கூடியது. அது சம்பந்தப்பட்டவர்கள் உண்மைத்தன்மை விசாரிக்கப்பட்டு அதில் உண்மை இருக்கின்ற அடிப்படையில் அவர்களுக்கு கடுமையான தண்டனைகள் கண்டிப்பாக அது வழங்கப்படும். டிஸ்மிஸ் பண்ணுறது, கடுமையான தண்டனை வழங்குறது ஒரு பக்கம் இருந்தது என்று சொன்னாலும் அதையும் தாண்டி அவங்களோட எஜுகேஷன் குவாலிஃபிகேஷன் எதுவோ அதை உடனடியாக அதை கேன்சல் பண்ணணும். இனிமேட்டு அவங்க வேறு எந்த இதுக்கும் அவர் போயிடாத கூடாத அளவிற்கு ஒரு இரும்பு கரம் கொண்டு அது கண்டிப்பாக அது ஒடுக்கப்படும் என்பதை நான் தெரிவிச்சேன். இப்போ ஏற்கனவே சொன்ன மாதிரி தான் சட்டம் என்று வரும்பொழுது அது பாரபட்சம் என்று தப்புன்னு யார் செஞ்சாலும் நம்ம வந்து ஒரு செய்தியாக நீங்கள் வந்து பத்திரிகை துறை ஊடகத்துறை சார்ந்திருக்கிற நண்பர்கள் நீங்கள் கொடுக்குறீங்க. அது அங்கே இருக்கின்ற பொதுமக்கள் இருந்து மாணவ செல்வங்க வந்து பாதிக்கப்பட்டு அதனால் ஒரு சென்சேஷனாக அது போகும்பொழுது அது உண்மைத்தன்மை அறியப்பட்டு இப்போ நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி தான் இனிமேல் வெறும் பனிஷ்மெண்ட்டோட மட்டும் நிறுத்தாமல் அவங்களுடைய எஜுகேஷன் குவாலிஃபிகேஷன் அந்த ஆசிரியர்கள் யாராக இருந்தாலும் சம்பந்தப்பட்டவர்கள் யாராக இருந்தாலும் அதுவும் முழுமையாக ரத்து செய்கின்ற அளவிற்கான ஒரு நடவடிக்கை கண்டிப்பாக எடுப்போம். இனி அது போல் நடக்காத வண்ணம் இப்போ ஏன்னா இப்போ ஒவ்வொரு இதுலையும் ஒரு குழு மன்றம், ஒரு கிளப் ஆக்டிவிட்டீஸு, இந்த மாதிரி இப்போ மகிழ் முற்றம் போலலாம் கொண்டு வரோம்னா இதுக்கு அது காரணமே அதுதான். ஒருத்தர் உட்காந்து பேசி பயம் இல்லாமல் கொண்டு போய் அதை ஆசிரியர்கள் எடுத்து சொல்ல வேண்டும், தலைமை ஆசிரியரோட கவனத்துக்கு கொண்டு செல்ல வேண்டும் என்பதுதான். ஆக அதனால தான் இதை கொஞ்சம் கொஞ்சமாக இந்த மாதிரி புது புதிய திட்டங்களையும் நாங்கள் கொண்டு வந்து கொண்டிருக்கோம். இனி அது நடக்காத வண்ணம் என்னென்ன செய்ய வேண்டும் என்பதை நாங்கள் தொடர்ந்து
5 மாத இடைவெளியில் 39 லட்சம் வாக்காளர்கள் எப்படி? ராகுல் பற்ற வைத்த நெருப்பு. மகாராஷ்டிராவில் மொத்தமுள்ள 288 தொகுதிகளுக்கும் கடந்த நவம்பரில் ஒரே கட்டமாக சட்டசபை தேர்தல் நடந்தது. 9.63 கோடி வாக்காளர்கள் வாக்களிக்க தகுதி பெற்றிருந்த நிலையில் சுமார் 66% வாக்குகள் பதிவாகின. பெரும்பான்மைக்கும் அதிகமான இடங்களில் பாஜக கூட்டணி வெற்றி பெற்று ஆட்சி அமைத்தது. காங்கிரஸ், சரத்பவாரின் தேசியவாத காங்கிரஸ், உத்தவ் தாக்கரேவின் சிவசேனா கட்சிகளின் மகா விகாஸ் அகாடி கூட்டணி படுதோல்வியை சந்தித்தது. இந்த நிலையில் மகாராஷ்டிரா சட்டசபை தேர்தல் தொடர்பாக பரபரப்பு குற்றச்சாட்டை முன்வைத்திருக்கிறார் காங்கிரஸ் முன்னாள் தலைவரும் எம்பியுமான ராகுல். டெல்லியில் செய்தியாளர்களை சந்தித்த அவர், 2019 மகாராஷ்டிரா சட்டசபை தேர்தலுக்கும் 2024 பார்லிமெண்ட் தேர்தலுக்கும் இடையே 5 ஆண்டு காலத்தில் வெறும் 32 லட்சம் வாக்காளர்கள் மட்டுமே சேர்க்கப்பட்டனர்.
ஆனால் 2024 பார்லிமெண்ட் தேர்தல், 2024 சட்டசபை தேர்தலுக்கு இடையேயான வெறும் 5 மாத காலத்தில் 39 லட்சம் வாக்காளர்கள் சேர்க்கப்பட்டிருக்கிறார்கள். இவர்கள் எல்லாம் யார் என்பதுதான் எங்கள் கேள்வி. மகாராஷ்டிரா மாநிலத்தின் மொத்த வாக்காளர்களின் எண்ணிக்கை 9.54 கோடி. ஆனால் அதைவிட அதிகமாக சுமார் 9,70,000 வாக்காளர்கள் ஓட்டளித்ததாக கூறப்படுகிறது. மகாராஷ்டிராவின் மொத்த வாக்காளர்களை விட அதிகமான வாக்காளர்கள் ஓட்டளித்தது எப்படி என்றும் தேர்தல் கமிஷனை ராகுல் கேட்டார்.
நாளை டெல்லி ரிசல்ட், கெஜ்ரிவாலுக்கு நோட்டீஸ், பரபரக்கும் தலைநகர். டெல்லி சட்டசபைக்கு பிப்ரவரி 5 தேர்தல் நடந்தது. ஓட்டுகள் நாளை எண்ணப்படுகின்றன. தேர்தலுக்கு பிந்தைய கருத்து கணிப்புகள் அனைத்தும் பாரதிய ஜனதாவுக்கு சாதகமாக வந்தது. ஆனால் ஆம் ஆத்மி இதை ஏற்க மறுத்தது. அக்கட்சி நிர்வாகி சஞ்சய் சிங் ஆம் ஆத்மி சார்பில் போட்டியிட்டவர்களை விலைக்கு வாங்க பாரதிய ஜனதா முயற்சி செய்வதாக குற்றம் சாட்டினார். கெஜ்ரிவால் உள்ளிட்ட அக்கட்சி நிர்வாகிகளும் இதை வழிமொழிந்தனர். கிட்டத்தட்ட 16 எம்எல்ஏக்களை இழுக்க தலைக்கு 15 கோடி ரூபாய் பேரம் நடந்ததாக கூறினர். கெஜ்ரிவாலின் குற்றச்சாட்டு குறித்து காங்கிரஸ் கட்சியின் சந்தீப் தீட்சித் கூறுகையில், உங்கள் கட்சியைச் சேர்ந்தவர் யார் வெற்றி பெறுவார்கள் என்பது யாருக்கும் தெரியாது. அப்படி தொலைபேசி அழைப்பு வந்தது என கூறுகிறவர்கள் யாருக்கு வந்தது என்பதையும் கூற வேண்டும். பேசுவதை சரியாக பேச வேண்டும். கெஜ்ரிவால் பதற்றப்பட வேண்டிய அவசியம் என்ன என்றார். இந்த சூழலில் டெல்லி கவர்னர் சக்சேனாவுக்கு டெல்லி பாரதிய ஜனதா பொதுச் செயலர் விஷ்ணு மிட்டல் புகார் கடிதம் அனுப்பினார். கெஜ்ரிவால் மற்றும் சஞ்சய் சிங் புகார் தொடர்பாக லஞ்ச ஒழிப்பு போலீசார் வழக்கு பதிந்து விசாரணை நடத்த உத்தரவிட வேண்டும். இருவருக்கும் சம்மன் அனுப்பி வாக்குமூலம் பெற வேண்டும் என அதில் கூறியிருந்தார். விசாரணை நடத்த லஞ்ச ஒழிப்பு போலீசாருக்கு கவர்னரும் உத்தரவிட்டார். லஞ்ச ஒழிப்பு போலீசார் இன்று மாலை கெஜ்ரிவால் வீட்டிற்கு சென்றனர். கிட்டத்தட்ட 1.5 மணி நேரம் காத்திருந்தும் அவர்களை உள்ளே அனுமதிக்க மறுத்துவிட்டனர். விசாரணை நடத்துவதற்கான எந்த ஆவணமும் நோட்டீஸும் இல்லை என ஆம் ஆத்மி கட்சியினரும் கட்சி வக்கீல்களும் கூறினர். விசாரணைக்கு நேரில் ஆஜராகுமாறு நோட்டீஸ் அளித்துவிட்டு லஞ்ச ஒழிப்பு அதிகாரிகள் புறப்பட்டுச் சென்றனர்.
கோவை மத்திய சிறையில் என் உயிருக்கு ஆபத்து, கைதி பரபரப்பு வாக்குமூலம். கோவை மத்திய சிறையில் திருநெல்வேலியை சேர்ந்த ஆயுள் தண்டனை கைதியான 33 வயது ஏசுதாஸ் கடந்த வாரம் மர்மமான முறையில் இறந்தார். இந்த நிலையில் மற்றொரு ஆயுள் தண்டனை கைதியான விக்ரம் தன் உயிருக்கு ஆபத்து இருப்பதாக சொல்லி சிறைக்குள்ளிருந்து வீடியோ வெளியிட்டிருப்பது அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. தன்னுடன் இருந்த கைதியை கொன்றுவிட்டார்கள், அடுத்தது நான்தான், தனக்கு ஏதாவது நடந்தால் அதற்கு சக கைதிகள்தான் காரணம் என 4 பேர் பெயரை குறிப்பிட்டு விக்ரம் பேசும் வீடியோ வைரலாகியுள்ளது.
தம்பி, நான் சொல்றது என்னன்னா, ராஜாண்ணா, அப்பா, சித்தி எல்லாருக்கும் சொல்றேன், இங்க என்ன நடக்கு எது நடக்குன்னு தெரியல. என் கூட உள்ளவனை கொன்னுட்டாங்க, அடுத்து நான் தான். என் உடம்புக்கு என்ன நடந்தாலும் கிருபாகரன், சதீஷ், பாலு, மோகன்ராமு, சூப்பர் எல்லாரும் தான் காரணம். என்னை எப்போ கொல்லுவாங்க என்ன செய்வாங்கன்னு தெரியாது. எனக்கு எப்ப எந்த செகண்ட்ல என்னென்ன நடக்கலாம், இதை மட்டும் நான் சொல்லியிருந்தேன். என்ன காரணம் தெரியாது, என்னை எப்போ என்னன்னாலும் பண்ணுவாங்க.
பார்த்துக்கோங்க. எனக்கு என்ன நடந்தாலும் பாலு சீப்பாடு திருவாரம் மூன்றாம் சதீஷ் இவங்கதான் காரணம் சொல்லிட்டேன். எப்படி கொண்டுதாங்க, என்ன கொள்ளுதாங்கன்னு தெரிய மாட்டேன், எப்படியா கொண்டுதாங்க.
சிறைக்குள் இருக்கும் கைதிக்கு வீடியோ பதிவு செய்ய செல்போன் எப்படி கிடைத்தது என்ற கேள்வி எழுந்துள்ள நிலையில் இதுகுறித்து கோவை மத்திய சிறை அதிகாரிகள் விசாரிக்கின்றனர்.
கட்டுக்கட்டாக 9,48,00,000 போலி 2000 ரூபாய் நோட்டு பதுக்கல். கேரள நபர் சிக்கினார். சென்னை நுங்கம்பாக்கம் வருமான வரித்துறை அலுவலகத்தில் பணிபுரியும் ஸ்ரவன்குமார் ரெட்டி என்பவர் ராயப்பேட்டை காவல் நிலையத்தில் புகார் ஒன்று கொடுத்தார். அதில் ராயப்பேட்டை பூரம் பிரகாசம் ராவ் சாலையில் உள்ள வீட்டில் 2000 ரூபாய் போலி நோட்டுகள் பதுக்கி வைத்திருப்பதாக கூறியிருந்தார். போலீசார் அங்கு சோதனை செய்தனர். ஒரு வீட்டில் கட்டுக்கட்டாக போலி 2000 ரூபாய் நோட்டுகள் பதுக்கி வைத்திருந்தது கண்டுபிடிக்கப்பட்டது. மொத்தம் 9,48,00,000 ரூபாய்க்கு போலி நோட்டுகள் பறிமுதல் செய்யப்பட்டன. போலி நோட்டுகளை பதுக்கி வைத்திருந்த கேரளாவைச் சேர்ந்த ரஷீத் அலிகோடன் என்பவர் கைது செய்யப்பட்டார். ஒருவரை ஏமாற்றும் நோக்கில் போலி நோட்டுகளை பதுக்கி வைத்திருந்தது விசாரணையில் தெரியவந்தது. போலீசார் அவரை எழும்பூர் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி சிறையில் அடைத்தனர். மேலும் 487 இந்தியர்களை வெளியேற்றும் அமெரிக்கா. அமெரிக்காவில் சட்டவிரோதமாக குடியேறியவர்களை அவர்களது நாடுகளுக்கு திருப்பி அனுப்பும் நடவடிக்கையை அதிபர் ட்ரம்ப் எடுத்து வருகிறார். அந்த வகையில் அமெரிக்காவில் முறையான ஆவணங்கள் இன்றி வசித்து வந்த இந்தியர்கள் 104 பேர் ராணுவ விமானத்தில் இந்தியாவுக்கு திருப்பி அனுப்பப்பட்டனர். 104 பேரும் கைகளில் விலங்கு பூட்டப்பட்டும் கால்கள் சங்கிலியால் கட்டப்பட்டும் விமானத்தில் அழைத்து வரப்பட்டதாக வெளியான தகவல்கள் பரபரப்பை ஏற்படுத்தின. இது பார்லிமென்டிலும் எதிரொலித்தது. எதிர்க்கட்சிகள் கடும் அமளியில் ஈடுபட்டன. இந்த விவகாரம் தொடர்பாக வெளியுறவு அமைச்சர் ஜெய்சங்கர் விளக்கம் அளித்தார். இந்நிலையில் அமெரிக்காவில் தங்கியுள்ள மேலும் 487 இந்தியர்களை வெளியேற்ற அமெரிக்கா திட்டமிட்டுள்ளதாக வெளியுறவு செயலாளர் விக்ரம் மிஸ்ரி கூறியுள்ளார். இந்த விவகாரத்தில் அமெரிக்கா அரசுடன் தொடர்பில் இருந்து வருகிறோம். சட்டவிரோதமாக குடியேறியவர்களை வெளியேற்றுவது தேசிய பாதுகாப்பு நடவடிக்கை என அமெரிக்கா விளக்கம் அளித்துள்ளது. நாடு கடத்தப்படுபவர்களை முறையாக கையாள வேண்டுமென அமெரிக்காவிடம் தொடர்ந்து வலியுறுத்தி வருகிறோம். இந்தியர்கள் நாடு கடத்தப்படும் விவகாரத்தில் இந்தியா தொடர்ந்து தனது கவலையை வெளிப்படுத்தி வருகிறது என்றும் விக்ரம் மிஸ்ரி தெரிவித்துள்ளார்.